வணக்கம், இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கை இந்திய பிரதான செய்திகள். இனி பிரதான செய்திகளை பார்ப்போம். இலங்கை இன்று வலுவான ஒரு பொருளாதார அடித்தளத்தை கொண்ட நாடாக மாறி வருகிறது. ஜனாதிபதி அனுர. கைது செய்யப்பட்ட லெப்டினன்ட் கேர்னல் இராணுவத்திலிருந்து இடைநிறுத்தம். கொழும்பில் குடியேற மஹிந்தவுக்கு இதுவரை ஒரு வீடும் கிடைக்கவில்லை. இந்திய செய்தி. பிரதமர் Modi யுடன் பேச விருப்பம் தெரிவித்த Trump வரி பிரச்சினை முடிவுக்கு வரும் என எதிர்பார்ப்பு. கலாச்சார சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்காக பிரான்சுடன் தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம். இறுதியாக ஆய்வு. இனி பிரதான செய்திகள். இலங்கை இன்று ஒரு வலுவான பொருளாதார அடித்தளத்தை கொண்ட நாடாக மாறி வருகிறது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாட்டின் பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் வளர்ச்சியின் அனைத்து துறைகளிலும் சட்டத்தின் திருப்புமுனையை குறிக்கும் ஆண்டாகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தெரிவித்தார். மத்திய அதிவேக நெடுஞ்சாலை திட்டத்தின் கடவத்தை மீரிகம வரையிலான பகுதியில் நிர்மாணப் பணிகளை புதன்கிழமை பதினேழு முற்பகல் ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக, போக்குவரத்து, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனித் ருவான் கொடிதுவக்கு ஆகியோருடன் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இலங்கையின் சீன தூதுவர் சி ஜென் ஹாங் உட்பட சீன அரசாங்க பிரதிநிதிகள், நீதி அமைச்சு, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் உள்ளிட்ட அமைச்சுகளின் அதிகாரிகள், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். கைது செய்யப்பட்ட லெப்டினன்ட் கேர்னல் இராணுவத்திலிருந்து இடைநிறுத்தம். பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கொமாண்டோ சலிந்தவுக்கு டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி ரவைகளை விற்பனை செய்தார் என்று குற்றஞ்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா இராணுவ அதிகாரி இடைநிறுத்தப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா இராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் வர்ணகமகே இதனை தெரிவித்துள்ளார். மல்லாவி பாலி நகர் ஸ்ரீலங்கா இராணுவ முகாமின் கட்டளை அதிகாரி லெப்டினன்ட் கேர்னல் தர அதிகாரியே கொமாண்டோ சலிந்தவுக்கு இருநூற்றி அறுபது ரக ரவைகளை விற்பனை செய்தார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் கைது செய்யப்பட்டவுடன் இராணுவத்திலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார் என்றும் பாதாள உலக கும்பலுடன் தொடர்புடைய இராணுவத்தின் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இராணுவ தளபதி எச்சரித்துள்ளார் என்றும் பிரிகேடியர் வர்ணகமகே தெரிவித்தார். கொழும்பில் குடியேற மஹிந்தவுக்கு இதுவரை ஒரு வீடும் கிடைக்கவில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பில் குடியேற இடங்களை தேடி வருகிறார். ஆனால் இன்னும் பொருத்தமான வீடு கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. போதுமான மற்றும் பொருத்தமான சாலை வசதிகள் உள்ள பகுதியில் ஒரு வீட்டை தேர்ந்தெடுப்பதே எதிர்பார்ப்பு என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிக்கு ஏற்ற பொருத்தமான வீடு விரைவில் கிடைக்கும் என்று சாகர காரியவசம் மேலும் கூறினார்.
அடுத்து ஒரு ஆய்வு. பீர் குடிப்பவர்களை நுளம்புகள் அதிகமாக கடிப்பதாக நெதர்லாந்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே பீர் குடிப்பவர்கள் நுளம்பு கடியிலிருந்து தப்பித்துக் கொள்ள, நோய் வராமல் பாதுகாத்துக் கொள்ள பீர் குடிப்பதை தவிர்த்து விடுங்கள், உடல் உள மன அமைதி பெறுவீர்கள் என்ற அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இனி இந்திய செய்திகள். இரண்டு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் தொடங்கியது இந்திய அமெரிக்க வர்த்தக பேச்சுவார்த்தை. வரி பிரச்சினை முடிவுக்கு வரும் என எதிர்பார்ப்பு. பிரதமர் Modi யுடன் பேச விரும்புவதாக Trump கூறிய நிலையில் இந்தியா அமெரிக்க இடையே தடைப்பட்ட வர்த்தக பேச்சுவார்த்தை இரண்டு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் நேற்று தொடங்கியது. இதன் மூலம் வரி பிரச்சினை முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை கடந்த மார்ச் மாதம் தொடங்கியது. ஐந்தாவது கட்ட பேச்சுவார்த்தை ஜூலை மாதம் நடந்தது. அப்போது விவசாயம் மற்றும் பால் பண்ணை துறையில் இந்திய சந்தையை திறந்துவிட வேண்டும் என அமெரிக்கா வலியுறுத்தியது. ஆனால் இந்திய அரசு அதற்கு மறுப்பு தெரிவித்தது. இதையடுத்து அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொள்ள இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஜனாதிபதி டொனால்டு Trump காலக்கெடு நிர்ணயித்திருந்தார். இது தொடர்பாக விரைவில் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. கலாச்சாரத்துறை மேம்பாட்டுக்காக பிரான்சுடன் தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதல் அமைச்சர் மூனா கானா ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்து. கலாச்சார பரிமாற்றம் மற்றும் சுற்றுலாத்துறையை மேம்பாட்டுக்காக பிரான்சுடன் தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதல் அமைச்சர் மூனா கானா ஸ்டாலின் முன் முன்னிலையில் கையெழுத்தானது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம். தமிழ்நாட்டு அரசின் சுற்றுலாத்துறையில் பல்வேறு மாவட்டங்களில் மேற்கொள்ளப்படும் சுற்றுலா மேம்பாட்டு பணிகளால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் இருபத்தி எட்டு தசம் இருபத்தொரு கோடியாக இருந்த சுற்றுலா பயணிகளின் வருகை கடந்த ஆண்டில் முப்பது தசம் எண்பது கோடியாக அதிகரித்தது. கடந்த ஆண்டு உள்நாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை தமிழ்நாட்டு இந்தியாவில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இதன் தொடர் நடவடிக்கையாக முதல் அமைச்சர் மூனாகானா ஸ்டாலின் முன்னிலையில் தமிழ்நாட்டு அரசின் சுற்றுலா பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறை மற்றும் பிரான்ஸ் நாட்டின் வால்டில் லாயர் மாகாணத்துடன் கலாச்சார பரிமாற்றம் மற்றும் சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்று கையெழுத்தானது. இந்த புரிந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஐந்து ஆண்டு காலம் நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு செய்தி அறிக்கையில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.